போற ராஜா இந்த கொடுமைக்கார பாவி நாடோ இன்னைக்கு நான் என்ன வர வாங்கி பொண்ணா பிறந்தானோ என்ன வளர்த்தாய் மண்ணா எனக்கு புத்துருக்கு இந்த மண்ணி என்ன வளர்த்த பொண்ணியவானே நீ தலை சாஞ்ச நேரம் இன்னைக்கு நான் பூவாதவன பண்ணியா இந்த தாய் மாமா வாசனோட தாத்தா நான் ஒரு பூமியில கோலம் போட்டேன். ஐயோ என்ன வளர்த்த புண்ணியமா எல்லாம் கோலம் பண்ணியா என்ன பேச அம்மா என்ன பூந்து மெரிப்பாங்க நான் பிறந்தார மணில என்ன புது நாயம் பேசுவாங்க. ஐயோ என்ன வளர்த்த தாத்தா இல்ல அன்னைக்கு கோலமுன்னா என்ன பேத்த அம்மா அன்னைக்கு பிறந்து யாடா என்னைக்கு பூந்து மெரிப்பாங்களா என்ன பேத்திய பாவி அம்மா என்ன புது நாயம் பேசுவாங்க. ஐயோ அன்னைக்கு தாத்தா வீட்டு தின்ன மேலே என்ன பெத்திய மாதாவே எனக்கு ஆடுது ரெண்டு பச்சை கிளி. ஐயோ நிக்கின்ற பச்சை கிளி நிக்கிற அழக கண்டியா நீ வளர்த்திய பேத்தியாளா என்ன வளர்த்திய தாத்தாவே நிக்கின்ற தாய் மாமா வாசலிட. ஐயோ நிக்கன இருந்து நிக்கி பரிசம் போட்டா என்ன வளர்த்த தாத்தாவா நிக்கி போன நேரம் இன்னைக்கு நான் கதிரி நல்லா எழுந்திருப்பேன். என் காடு போற கண்ணாடா நிக்கிறேன் காட்டு வர நின்று இருப்பேன். ஐயோ நிக்க அந்த காட்டு வாரா நிக்கிறேன் நின்னு பார்த்தா என் கையிலங்காரே போன சீமானா இந்த தாய் மாமா மணிலா நான் கொக்குரி ஜோ வில்லெடுப்பு தாத்தா ஒரு குழந்தை படம் வெல்லுடுவேன்.